கட்சியெல்லாம் சேர்ந்து நாங்கள் வெற்றி பெறுவோம். அதிமுகவில் அவங்க இபிஎஸ் தலைமையில் அமையும்.
கூட்டணி ஆட்சி கிடையாது.
நிறைய பேர் பாரதிய ஜனதா கட்சிக்கு வருவார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணி சேருவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதை அதை பற்றி நான் இப்போ உங்களுக்கு சொல்ல முடியாது. அதாவது எங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய ஆட்சி, கூட்டணியை பொறுத்தவரையிலும் நிறைய பேர் பாரதிய ஜனதா கட்சிக்கு வருவார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வர்றதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி சேருவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
திமுக கூட்டணியிலிருந்து வருவதற்கான
அதை அதை பற்றி நான் இப்போ உங்களுக்கு சொல்ல முடியாது. வருவாங்க, நான் அதை பற்றி அப்புறம் பேச சொல்றேன்.
இப்ப உங்க கட்சி கூட்டத்துல நீங்களும் சரி அமித்ஷாவும் சரி, நீங்க வந்து என்டிஏ கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டீங்க. அமித்ஷா அதிமுக பிஜேபி கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டாரு. நீங்க கட்சி கூட்டத்தில் சொல்லிட்டீங்க. ஆனா அதிமுக இதை ஏற்கிற மாதிரி தெரியும். நீங்க தெளிவா, அதாவது டிப்ளமசி இல்லாம, யூஸ்வல் டிப்ளமசி இல்லாம தெளிவா இங்க வரப்போறது உங்க ஆட்சி வந்தா கூட்டணி ஆட்சி அமையுமா அல்லது அதிமுக தலைமை ஆட்சி?
அதாவது எங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய ஆட்சி,
இப்ப நீங்க என்டிஏ ஆட்சி, நீங்க தேசிய ஜனநாயக முன்னணி கூட்டணி ஆட்சி,
எங்கள் கட்சியெல்லாம் சேர்ந்து நாங்கள் வெற்றி பெறுவோம். அதிமுகவில் அவங்க இபிஎஸ் தலைமையில் அமையும்.
கூட்டணி ஆட்சி கிடையாது.
இபிஎஸ் தலைமையில் அமையும்.
இபிஎஸ் கூட்டணி ஆட்சி கிடையாது.
அது பா பேசிக்கலாமே. இப்போ என்ன கூட்டணியின் ஆட்சி, கூட்டணி கூட்டணி கட்சியினுடைய ஆட்சி, அதுக்கு மேலே நீங்கள் வேண்டியதில்லை.
அதான் நான் இந்த டிப்ளமேட்டிக்கா நீங்க பேசுறது.
ராஜேந்திர பாலாஜி ராஜேந்திர பாலாஜி பேசும்போது கூட சொல்லியிருக்காரு, இபிஎஸ் தலைமையில தான் ஆட்சி அப்படிங்கிறத தெளிவா சொல்லியிருக்காரு.
ஆ ஆமாம்,
என்டிஏ ஆட்சி நடக்கும் அப்படிங்கிறத அமித்ஷா சொன்னவர் எந்த தலைமையில யார் கூட்டணி ஆட்சியா என்னங்கிறது வந்து எடப்பாடி தான் முடிவு செய்வார் சொல்றாரு. கருத்து நீங்க ஒத்துக்கிறீங்களா?
ஒத்துக்கலாம்.